உம் வாங்க வாசிப்போம். கர்த்தாவே என்ற இடத்துல அப்பா அப்படின்னு சொல்லி, அப்பா நீர் என்னை சோதித்தீர், என்னை பற்றிய எல்லாவற்றையும் நீர் அறிகிறீர். நான் உட்காரும் பொழுதும் எழும் பொழுதும் நீர் அறிகிறீர். வெகு தூரத்திலிருந்தே எனது எண்ணங்களை நீர் அறிகிறீர். அப்பா, நான் போகும் இடத்தையும் நான் படுக்கும் இடத்தையும் நீர் அறிகிறீர். நான் செய்யும் ஒவ்வொன்றையும் நீர் அறிகிறீர். அப்பா, நான் சொல்ல விரும்பும் வார்த்தைகள் என் வாயிலிருந்து வெளிவரும் முன்பே நீர் அறிகிறீர். அப்பா, என்னை சுற்றிலும் எனக்கு முன்புறமும் பின்புறமும் நீர் இருக்கிறீர். நீர் உமது கைகளை என் மீது மென்மையாக வைக்கிறீர். நீர் அறிகின்றவற்றை கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன். நான் புரிந்து கொள்வதற்கு மிகவும் அதிகமானதாக அது உள்ளது. நான் போகுமிடமெல்லாம் உமது ஆவி உள்ளது. அப்பா, நான் உம்மிடமிருந்து தப்பிச் செல்ல முடியாது. அப்பா, நான் பரலோகத்துக்கு ஏறி சென்றாலும் நீர் அங்கு இருக்கிறீர். மரணத்தின் இடத்திற்கு நான் கீழிறங்கி சென்றாலும் நீர் அங்கும் இருக்கிறீர். அப்பா, சூரியன் உதிக்கும் கிழக்கு நான் சென்றாலும் நீர் அங்கே இருக்கிறீர். நான் மேற்கே கடலுக்கு சென்றாலும் நீர் அங்கே இருக்கிறீர். அங்கும் உமது வலது கை என்னை தாங்கும். என் கைகளை பிடித்து நீர் வழி நடத்துகிறீர். அப்பா, நான் உம்மிடமிருந்து ஒளிந்து கொள்ள முயன்றாலும் பகல் இரவாக மாறி போயிற்று. இருள் கண்டிப்பாக என்னை மறைத்துக் கொள்ளும் என்பேன். ஆனால் அப்பா, இருளும் கூட உமக்கு இருளாக இருப்பதில்லை. இரவும் பகலை போல உமக்கு வெளிச்சமாயிருக்கும். அப்பா, நீரே என் முழு சரீரத்தை உண்டாக்கினீர். என் தாயின் கருவிலே நான் இருக்கும் போதே நீர் என்னை பற்றி எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். அப்பா, நான் உம்மை துதிக்கிறேன். நீர் என்னை வியக்கத்தக்க அற்புத வகையிலே உண்டாக்கியிருக்கிறீர். நீ செய்தவை அற்புதமானவை என்பதை நான் நன்கு அறிவேன். நீர் என்னை பற்றி எல்லாவற்றையும் அறிகிறீர். என் தாயின் கருவிலே மறைந்திருந்த என் சரீரம் உருவெடுக்கும் போது என் எலும்புகள் வளருவதை நீர் கவனித்திருக்கிறீர். என் சரீரத்தின் அங்கங்கள் வளர்வதை நீர் கவனித்தீர்.
உமது புத்தகத்திலே நீர் அவைகள் எல்லாவற்றையும் பட்டியலிட்டீர். நீர் என்னை ஒவ்வொரு நாளும் கவனித்தீர். அவற்றில் ஒன்றும் காணாமற் போகவில்லை. உமது எண்ணங்கள் எனக்கு முக்கியமானவை. அப்பா, உமக்கு மிகுதியாய் தெரியும். நான் அவற்றை எண்ண ஆரம்பித்தால் அவை மணலை காட்டிலும் அதிகமாயிருக்கும். நான் விழிக்கும் போது இன்னும் உம்மோடு இருக்கிறேன். இருபத்தி மூன்று. உம் அப்பா, என்னை பார்த்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். என்னை சோதித்து என் நினைவுகளை அறிந்து கொள்ளும். என்னிடம் கொடிய எண்ணங்கள் உள்ளனவா என பாரும். நித்தியத்துக்குரிய பாதையில என்னை வழி நடத்தும்.